குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 21/3/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:20, திதி இன்று அதிகாலை 5:26 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:39 வரை பூசம், பின்பு ஆயில்யம். நாம யோகம் இன்று இரவு 7:08 வரை சுகர்மம், பின்பு திருதி. கரணம் மாலை 6:21 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். இன்று முழுவதும் சித்த யோகம் இருக்கு. நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 12:30 முதல் 1:30 வரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராசிரம நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம். மூணும் பூராடம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இன்னைக்கு இருக்கு. சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்னைக்கு இந்த கோவில்களில் உள்ள கோமுக தீர்த்தம். கோமுக தீர்த்தம்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அபிஷேகம் பண்ணி வெளியில வரக்கூடிய தீர்த்தத்துக்கு கோமுக தீர்த்தம் அப்படின்னு பேர். அதுக்கு அந்த தீர்த்தத்தினால் நமக்கு என்ன பயன் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் ராகு பகவானும் புத பகவானும், மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் மாந்தி பகவான், கடகத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் சனி பகவான், அங்காரக பகவான், சுக்கிர பகவான் இணைந்து இருக்கிறார். இன்றைய தினம் வணங்க வேண்டிய தெய்வம் குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு இதெல்லாம் செய்யலாம். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க, கஸ்தூரி மஞ்சள் அது ஒன்று எடுத்துக்கோங்க. அது கூட 5 ஏலக்காய், ஒரு வசம்பு வச்சு கொண்டு போங்க. போகிற காரியங்கள் அத்தனையும் சுபமாக இருக்கும். சரி, இப்பொழுது இந்த கோவில்களில் உள்ள கோமுக தீர்த்தத்தின் சிறப்பு என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பல புண்ணிய பொருட்கள்ல சில சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அரிய பல புண்ணிய பொருட்கள், அரிதாக இருக்கக்கூடிய பொருட்கள். அது பார்த்தீங்கன்னா திருத்தலங்கள்ல தெய்வ கருவறையில் இருந்து வெளியேறக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும் கோமுகமும் ஒன்றாகும். நிறைய பேருக்கு இந்த மூலம்னு ஒன்று இருக்கும், ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அவர்களெல்லாம் இந்த கோமுகம் வடிவமைச்சு கொடுத்தால் அவங்களுக்கெல்லாம் அந்த நோய் தீரும் அப்படின்றது ஆதிகாலத்திலிருந்தே வரக்கூடிய ஒரு பரிகாரம் அது. இந்த கோமுகத்திலிருந்து வரும் புனித தீர்த்தம் மிகுந்த சக்தி வாய்ந்தது. கோவிலுக்கு செல்லும் போது பலர் இந்த கோமுகத்திலிருந்து கிடைக்கும் புனித நீரை தலையில் தெளித்து கொள்வதை எல்லோரும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிலர் பிடித்து அதை எடுத்துட்டு வந்து வீட்டிற்கு எடுத்துட்டு வருவாங்க. சிலர் பார்ப்பதற்கு அசுத்தமாக தெரிவதால் என்னவென்றே தெரியாமல் முழித்து விட்டு சென்று விடுவர். கோவில் மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் தெய்வ சிலைகளுக்கு செய்யப்படும் அபிஷேக பொருட்கள் இறைவனின் திருமேனி மீது பட்டு வழிந்து கருவறையிலிருந்து இந்த கோமுகம் வழியாகத்தான் வெளியேறும். இங்கு பற்பல கோடி தேவதைகள் குடியிருப்பதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. நம்ம பூமியில ஓடும் கங்கை, யமுனை போன்ற புண்ணிய நதியின் பலன்களை விட இந்த கோமுக தீர்த்தத்தின் மகிமை வாய்ந்தது. இந்த புண்ணிய நதிகளே கோமுக தீர்த்தத்தை தெளித்து தூய்மை அடைவதாக சித்தர்கள் சொல்கிறார்கள், குறிப்பிட்டும் இருக்கிறார்கள். கோவிலுக்கு செல்லும் போது கோமுக நீரை தெளித்து கொள்வதால் நம்மிடம் இருக்க தீவினைகள் ஒழிந்து மனம் சுத்தமாகும் என்பது ஐதீகம். அதனால்தான் அபிஷேகம் பண்ணும்போது நிறைய பேர் பாட்டில் வச்சு பிடிப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம் அப்படின்னு வரக்கூடிய அந்த நாளில் இந்த புனித தீர்த்தத்தை ஒரு கண்ணாடி பாட்டிலில் அடைத்து கொண்டு வந்து நீங்கள் வீட்டில், உங்கள் வியாபார ஸ்தலத்தில், பணம் வைக்கக்கூடிய இடத்துல அதே மாதிரி வண்டி வாகனம் இந்த மாதிரி இடத்துல குடும்ப வீட்டில் உள்ளவர்கள் மேலே தெளித்து விட்டால் உண்மையில் சிறப்பாக இருக்கும். இதனால் என்ன நடக்கும்னா வளம் பெருகி செல்வ செழிப்பு ஏற்படும். அதே போல் பரணி மகம் நட்சத்திரன்று இந்த கோமுக தீர்த்தத்தை பிடித்து கொண்டு வந்தால் தனி சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அப்படியே இருக்கும் இந்த இரண்டு நட்சத்திரங்கள் அன்று தெளித்து கொள்வதால் விபத்துக்கள் ஏற்படாது. பரணி மகம் இந்த நட்சத்திரத்தன்று கோமுக தீர்த்தத்தை பிடித்து கொண்டு வந்து தெளித்து விட்டால் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த இரண்டு நட்சத்திரங்கள் அன்று தெளித்து கொள்வதால் விபத்துக்கள் ஏற்படாது, யமபயம் நீங்கும். கோமுக நீரை கொண்டு வந்து பூஜை அறையில் எப்போதும் இந்த நீரை வைத்திருக்கலாம். முக்கிய நட்சத்திரம் அன்று இதே போல் செய்வதால் சகல தோஷங்களும் நீங்கும், எந்த விதமான கண் திருஷ்டியும் நீங்கும், கெட்ட கனவுகள் வந்து பயமுறுத்தாது. இந்த தீர்த்தத்தை அருந்துவதால் தீராத பிணிகள் தீரும். கார்த்திகை நட்சத்திரன்று இந்த கோமுக தீர்த்தத்தை தெளித்து கொள்வதால் பிரிந்த தம்பதியர் விரைவில் ஒன்று சேருவார்கள். ஆனால் அந்த நட்சத்திரம் அன்னைக்கு செய்யணும். போயிட்டு ஒரு நாள் மட்டும் போய் செஞ்சுட்டு நடக்கலையேன்னு கேட்கக்கூடாது. ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரம் அன்றும் போய் இதை செஞ்சு கொண்டு வந்தால் நிச்சயமாக கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஓங்கும். அதே போல ரோகிணி நட்சத்திரம் அன்று தெளித்து கொள்வதால் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பிறக்கும். திருவாதிரை அன்று தெளித்து கொள்வதால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் அன்று தெளித்து கொள்வதால் திருமண தடை நீங்கும். பூசம் நட்சத்திரம் அன்று தெளித்து கொள்வதால் பூர்வ ஜென்ம பாவங்கள் விலகும். அதே மாதிரி அஸ்தம் நட்சத்திரம் அன்று தெளித்து கொள்வதால் உதவி கிடைக்கும். அதே போல கடன் பிரச்சனைகள் தீரும். தீராத பிரச்சனைகளுக்கு இந்த கோமுக தீர்த்தம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால இந்த கோமுக தீர்த்தத்துக்கு அவ்வளவு ஒரு சக்தி உண்டு. அதே போல் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த நிறைய பேருக்கு பைல்ஸ் கம்ப்ளைண்ட் மூலம் அப்படின்ற ஒரு வியாதி இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த கோமுகம் உடஞ்சி போயிருந்தாலும் அதை கட்டி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அடைச்சிக்கிட்டு இருந்தால் ஒரு கம்பி வாங்கி கொடுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா அதெல்லாம் நல்லா இருக்குன்னா அந்த கோமுகத்துக்கு இந்த நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு மஞ்சள் பூசி குங்கும பொட்டு வச்சிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும். எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் போய் செய்யுங்க. செய்யும்போது உங்களுக்கு அதுவும் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரம் வர அன்னைக்கு செஞ்சீங்கன்னா, ஏன்னா கேது தான் வந்து பின்பக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதனால ஆசனவாயு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு செய்யும்போது உங்களுக்கு இந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய தன்மையை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். திறமைக்கேற்ற புதிய வேலை வாய்ப்பு சாதகமாக அமையும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபாரத்தில் ஆதரவான சூழல் உண்டாகும். அரசு தொடர்பான உதவிகள் சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிசய இசை தென்கிழக்கு திசை, அதிசய எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சலுகைகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, பேச்சுக்கள்ல அனுபவ அறிவு வெளிப்பட உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உயர் பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் மறைமுக வாய்ப்புகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். விளையாட்டு தொடர்பான விஷயத்தில் ஆர்வம் ஏற்படும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர் பிரச்சனைகள்லாம் தீரும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் குறையும். குடும்ப உறுப்பினர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்பட கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் தன வரவுகள் தேவைக்கேற்ப இருக்க. உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்க. வழக்குகள் சில பேருக்கு திடீர் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் குறையும். திருவாதிரை நட்சத்திர தன வரவுகள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் அலுவலகத்தில் ஆகட்டும், தனியார் கம்பெனி வேலை செய்கிறவங்களாகட்டும், உங்களுடைய ரகசியங்களை காப்பது மிகவும் உங்களுக்கு நன்மையை தரும். அது வெளியில யார்கிட்டயும் சொல்லாதீங்க. ஒரு சில விஷயத்தை அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள்.
மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பது சிந்தித்து செயல்படுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்துருங்க. வாடிக்கையாளர்களில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லுங்கள், நன்றாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் விவாதங்களை தவிர்த்தால் மிக நன்மையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு நினைத்த வேலையில் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். கவனமாக இருங்க. பிள்ளைகளிடத்தில் பொறுமையோடு கையாளுங்கள். எதிர்மறையான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். வண்டி வாகன பழுதுகள் சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். செலவுகள் ஏற்படும். சக ஊழியர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பதற்கான மனப்பக்குவம் உண்டாகும். உடன் இருப்பவர்களால் புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கும். இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த நாள், ஒரு புதுமையான ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். கடினமான சூழ்நிலைகளை கூட வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் எல்லாம் குறையும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். சமூகம் தொடர்பான பணிகளில் மதிப்பு மரியாதை மேம்படும். மனசுல ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் நிதானம் தேவையான ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, பேச்சுக்கள்ல புதிய அனுபவ அறிவு வெளிப்படும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. அலுவலகத்துல மதிப்பு மரியாதை மேம்படும். முதலீடு தொடர்பான விஷயத்துல உங்களுடைய இந்த தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிற சந்தை நிலவரங்களை அறிந்து அந்த முதலீடு செய்யுங்கள், நன்றாக இருக்கும். தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்துவதில் கவனம் தேவை. பொழுதுபோக்கு சார்ந்த செயல்பாடுகளால் உங்களுக்கு நிறைய விரயங்கள் ஏற்படும். கவனமாக இருங்க.
இன்றைய நாள் நட்புகளால் நன்மைகள் நடக்கும். நட்பு நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படும். சுவாதி நட்சத்திரக்கார மதிப்பு மரியாதை மேம்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க அணுகுமுறையில் மாற்றங்கள் ஏற்படும். கால்நடை தொடர்பான விஷயத்துல கவனம் தேவை. உறவினர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். வியாபாரத்தில் இடமாற்றம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் ஏற்படும். சில அனுபவங்களால் புதிய அத்தியாயம் பிறக்கும். புதிய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் மேம்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அத்தியாயம் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமா இருங்க. குடுக்கல் வாங்கல்ல நிதானத்தை கடைபிடிங்க. பேச்சில நிதானத்தை கடைபிடிங்க. உங்கள் மீதான விமர்சன பேச்சுக்கெல்லாம் ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். சக ஊழியர்களிடம் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடியான சூழல் ஏற்படும். அனுபவ அறிவினால் சில மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் எல்லா விதத்திலும் கவனத்தோடு இருந்தால் மாற்றம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் 9ஆம் அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கடினமான வேலையும் சாதாரண முடிப்பீங்க. சகோதரர்கள் வழியில் அனுகூலம் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். வாழ்க்கை துணைவரின் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். அலுவலகத்தில் நிர்வாக திறமை வெளிப்படும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயன் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர் ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உறவினர்களிடத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். அரசு வழியில் அனுகூலம் உண்டாகும். வழக்குகள்லாம் சாதகமாக உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம். வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு உண்டாகும். தன வரவு சாதகமாக அமையும். திட்டமிட்ட காரியங்கள்லாம் கைகூடி வரும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். சதயம் நட்சத்திர புதிய வாய்ப்புகள் உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மனதளவில் புதிய சிந்தனைகள் ஏற்படும். குழந்தைகளின் எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவுலாம் மேம்பட உத்தியோகத்தில் அனுசரித்து செல்லுங்கள். நினைத்த வேலையை திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. வியாபாரத்தில் சில மாற்றமான தருணங்கள்லாம் ஏற்படும். இருந்தாலும் இன்றைய நாள் எல்லா விஷயத்திலும் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கவனமா இருங்க. ஆரோக்கியம், பண விஷயம், குடுக்கல் வாங்கல் விஷயத்துல. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.